வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாப்பிக்கு? நடிகர் விஜய் அவர்கள் புதுசாக அரசியல் கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்கு பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்கு. இப்போ விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் என்ட்ரி, பாஜக தமிழகத்தில் வேகமாக வளர்ந்து வருது. இரண்டு திராவிட கட்சிகளும் இப்போ பாஜகவை எதிர்க்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எங்கே போய் வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவருடைய கணிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காரு. news eighteen அப்படிங்கிற சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேனலுக்கு நேற்று நேர்காணல் வந்து கொடுத்துருக்காரு. அந்த நேர்காணலில் தமிழக பாஜகவுடைய ஷார்ட் டேர்ம் கோல் என்ன, ஃபர்ஸ்ட் கோல் என்ன, அதனுடைய ஃபியூச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக பாஜகவுடைய கோல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ annamalai அவர்கள் பேசியிருக்காருங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிட நேர்காணல். அதனுடைய தீம் என்ன, அதனுடைய சம்மரி என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆங்கர் என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடைய முதலமைச்சர் முகமாக, முதலமைச்சர் வேட்பாளர் முகமாக annamalai அறியப்படுறாரா, annamalai தான் பாஜகவுடைய சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு annamalai என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதை பற்றி திங்க் பண்ணுறதுக்கெல்லாம் எங்களுக்கு வந்து நேரம் இல்லை, நாங்கள் தமிழகத்தில் இன்னும் நிறையா விஷயங்களை வந்து செய்ய வேண்டியது இருக்குது, தமிழகத்தில் கட்சியை வளர்ப்பதற்கு இன்னும் நிறையா திங்ஸை வந்து நாங்கள் வந்து செய்ய வேண்டியது இருக்குது. என்னுடைய எங்களுடைய ஃபர்ஸ்ட் கோல் என்ன அப்படின்னா, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பதினெட்டு சதவீத வாக்குகள் இருக்குது பார்த்தீங்களா, பதினெட்டு பர்சன்டேஜ் வாக்குகள் பாஜக வந்து எடுக்கும் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு. இதுதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் கோலு, மக்களவை தேர்தல் தான் எங்களுடைய அல்டிமேட் ஃபர்ஸ்ட் கோல் அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டிருக்காரு. அப்போ பாஜகவுக்கு பிரசாந்த் கிஷோர் கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீத வாக்குகள் bjpக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய கருத்து கணிப்பு படி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு சதவீத ஆதரவு இப்போ வந்து பாஜக அணிக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. annamalaiயுடைய கணிப்பு என்ன, பதினெட்டு பர்சன்டேஜ் வாக்குகளை பாஜக வாங்கணும், இதுதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் கோல் அப்படின்னு annamalai குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மேற்கு வங்காளத்தில் பாஜக என்ன நிலைமையில இருந்துச்சோ அந்த நிலைமைக்கு தமிழகத்தில் மக்களவை தேர்தலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறது annamalaiயுடைய போல்டான ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல என்ன நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் மேற்கு வங்காள அரசியலில் ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட். அது வரைக்கும் பாஜகவுக்கு பெரிய அளவில் எம்பிக்கள்லாம் வந்து கிடையாது, பெரிய அளவில் வாக்கு சதவீதமும் கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவை தேர்தலில் தான் பாஜக நல்லா வந்து பெர்ஃபார்ம் வந்து பண்ணாங்க. அதை பேஸாக வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பிரதான எதிர்கட்சியாக அங்கே பாஜக வளர்ந்துருக்காங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் bjpக்கு மேற்கு வங்காளத்தில் இருக்காங்க. பிரதான எதிர்கட்சியாக பாஜக தான் இங்கே வந்து உருவெடுத்திருக்கு. கிட்டத்தட்ட அதே போன்ற நிலைமையை தான் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் பாஜகவுக்கு ஒரு நல்ல ஒரு பேஸாக அதிக வாக்கு சதவீதம் பதினெட்டு பர்சன்டேஜ் நாங்கள் எடுத்து ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டி திமுகவா பாஜகவுடைய அணியா அப்படின்னு சொல்லிட்டு போட்டி வந்து மாறும். இதுதான் எங்களுடைய கோலு அப்படின்னு annamalai குறிப்பிட்டிருக்காங்க. annamalai மிக முக்கியமாக விஜய் அவர்களுடைய இந்த என்ட்ரி இருக்கு பார்த்தீங்களா, விஜய் அவர்களுடைய என்ட்ரி, திராவிட கட்சிகள் இரண்டு திராவிட கட்சிகள் இருக்காங்க. மேலும் சில கட்சிகள் மூன்று பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் வாக்குகளை சில கட்சிகள் வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் தமிழகத்தில் பாஜகவுடைய வேகமான வளர்ச்சி, இது எல்லாத்தையும் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி ஆட்சி அமைவதற்கான ஒரு தேர்தலாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து கெஸ் பண்ணுறேன் அப்படின்னு annamalai சொல்லியிருக்காரு. தமிழக வரலாற்றிலேயே கூட்டணி ஆட்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரக்கூடிய தேர்தலாக அந்த ஒரு களமாக கூட்டணி ஆட்சியுடைய காலம் ஃபஸ்ட்டு தமிழகத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும் அப்படின்னு annamalai வந்து கெஸ் பண்ணியிருக்காரு. இது கிட்டத்தட்ட வந்து அண்ணாமலையுடைய கணிப்பு சரியாக இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து கெஸ் பண்ணுறேன். ஏன்னா பாஜகவுடைய வேகமான வளர்ச்சி, பத்தாவதுக்கு ரெண்டு திராவிட கட்சிகள் இருக்காங்க, விஜயுடைய இந்த என்ட்ரி, விஜய் வந்து திராவிட கட்சிகளுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்க போறாரா, பாஜக எதிர்ப்பு நிலைப்பாடு எடுக்க போறாரா, பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுக்க போறாரா அப்படிங்கிறது தெரியல. இதெல்லாம் வச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ரிசல்ட் வந்து அமையும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக வந்து சொல்லலாம். annamalai சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு beginning of the coalition government, coalition எராவா இருக்கும் அப்படின்னு annamalai குறிப்பிட்டிருக்காரு. அது நடப்பதற்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கு. அண்ணாமலையுடைய இந்த news eighteen இந்த ஸ்பீச்சை வந்து பார்த்துட்டு, நேர்காணலை பார்த்துட்டு பதினெட்டு பர்சன்டேஜ் பாஜக மக்களவையில் வந்து எடுக்கும், தேர்தலில் எடுக்கும் அப்படின்னு annamalai கொஞ்சம் அதிகமாக வந்து கணிக்கிறாரு அப்படின்னு திராவிட கட்சிகள் சொல்றாங்க. பாஜகவை சேர்ந்தவர்கள் சொன்னபடியே பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே பதினெட்டு பர்சன்டேஜ் வாக்குகளை பாஜக இந்த மக்களவை தேர்தலில் எடுக்கும், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு பாஜகவினரும் பதிவுகள் போடுறாங்க. பாஜக திராவிட கட்சிகளிடையே இந்த டாபிக்ல டிபேட் வந்து நடக்குது. உங்களுடைய பார்வைகள் என்ன? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கருத்துக்களாக தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோவுக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.